வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மக்கள் அனைவரும் வாழ்க்கையில் என்னெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ அத்தனையும் இறையருளால் நிறைவேறி என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் பொட்டியை திறந்து கேட்க போறது இல்லை. ஏன் தெரியுமா? அவர் தான் நேத்தே எழுதி போட்டார்ல, ஒரு சங்கு சக்கரம் எல்லாம் போட்டு மட்டையடி உற்சவம். இப்ப எப்படி நம்ம சிவன் கோவில்ல திருவூடல் மறுவூடல்லாம் பார்த்தோம் இல்லையா, அது போலவே மட்டையடி உற்சவம் அப்படிங்கிறது இப்ப எங்கேயான பக்கத்து வீட்லயே சண்டை நடந்ததுன்னா என்னப்பா சரியான மட்டையடியா அப்படின்னு கேட்பாங்களாம். அதாவது பொண்டாட்டி சாத்தினாளா நல்ல சாத்துப்படியா அப்படின்னு கேட்பாங்களாம். எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். இல்ல இல்ல அது மட்டை அடி இல்ல, இது கிரிக்கெட் மட்டை அடியா போச்சு, அதாவது நல்லாவே அடி வாங்கிட்டேன் அப்படின்னு அவ ஒரு விளையாட்டா சொல்லுவாங்களாம். சரி, சுவாமிக்கும் தாயாருக்கும் எதுக்கு சண்டை வருது? இப்ப சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்ததுன்னா இந்த பிரிங்கி ரிஷி பண்ண தப்பு, அதனால அவ வந்து கோவிச்சுண்டா. இப்போ பரவை நாச்சியார் வந்து சங்கிலி நாச்சியாரை கல்யாணம் பண்றதுனால சுந்தரர்கிட்ட கோவிச்சுண்டா, ஊடல் வந்தது. இங்க ஏன் அப்படின்னு கேட்டாக்க இதுக்கு வந்து அழகா ஒரு வார்த்தை சொல்றாங்க, பிரணய கலகம். பிரணயம் அப்படின்னா அன்பு, கலகம்னா சண்டை. சோ இது வந்து அன்பின் மிகுதியினால் ஏற்படுகின்ற ஒரு சண்டை. சரி, பெருமாளுக்கு எத்தனை தாயார்கள் உண்டு? சில கோவில்ல ஸ்ரீதேவி பூதேவி, சில கோவில்ல ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி, திருச்சேரையில அஞ்சு தேவியர் அங்க இருக்கா. ஆனா பன்னிரண்டு தேவியர் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? என்னது பன்னிரண்டா? அட கடவுளே, யாருன்னு சொல்றேன். ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு ஸ்ரீரங்க நாயகி தாயார் தான் தேவி. ஆனா அவருக்கு அங்கே நம்பெருமாளுக்கு பன்னிரு நாச்சியார் பரவும் பெருமாள் அப்படின்னு அரையர் பாடுறத போல நாயகியர் பன்னிரண்டு பேர். எப்படி? திருமார்பில் இருக்கும் திருமகள் லக்ஷ்மி, ரெண்டு மூணு உபய நாச்சியார் தேவி ஸ்ரீதேவி பூதேவி, நான்காவது கருவூல நாச்சியார், ஐந்தாவது சேரகுலவல்லி தாயார், ஆறாவது துலுக்க நாச்சியார் சுரதானி, ஏழாவது செங்கமலவல்லி தாயார் தானியலட்சுமி அவதான், எட்டாவது ஸ்ரீரங்க நாச்சியார், ஒன்பதாவது ஆண்டாள், அப்புறம் உறையூர் கமலவல்லி, காவிரி தாயார், பராங்குச நாயகியாகிய நம்மாழ்வார். இப்போ பன்னிரண்டு நாயகியரை கொண்ட அந்த நம்பெருமாளுக்கு எப்ப மட்டையடி அப்படின்னு கேட்டா பங்குனி உற்சவம். பங்குனி உத்தரம் வந்து தாயாருடைய பிறந்த நட்சத்திரம், திருநாள், அன்னைக்குதான் இது நடக்கும்.
அந்த அன்னைக்கு தான் அவளுடைய சேர்த்தியும் ரெண்டு பேரையும் சேர்ந்து தரிசனம் பண்ணிக்க, ராத்திரி பூரா தரிசனம் பண்ணலாம். சரி, எப்படி இது அப்படின்னு கேட்டாக்க, அது என்ன ஒரு அழகான ஒரு விஷயமா பண்றாங்க. ஒரு பகுதியில, அதாவது அம்பாள் பக்கம் பெருமாள் பக்கம் எல்லாம் ஆஹ் தலத்தார் தொண்டு குலத்தார் ஸ்ரீபண்டாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பகுதியா இருப்பாங்க. ஏன்னு கேட்டாக்கா அவர் சார்பில் இவ பேசணும், இவ சார்பில் அவர் பேசணும். நடுப்புற நம்மாழ்வார் வேறு வந்து சமரசம் பண்றதாக. அங்க எப்படி சுந்தரர் அதே போல நான் அதை நினைச்சு நினைச்சு பாக்குறேன். ஆக மொத்தம் அப்பா அம்மா சண்டை போட்டா குழந்தைகள் போய் அப்பா நீ சண்டை போடாதப்பா எனக்கு நீயும் வேணும்பா, அம்மா நீ சண்டை போடாதம்மா அப்பாவோட எனக்கு நீயும் வேணுமான்னு சொல்லி சமரசம் பண்ணி வைக்கிற மாதிரி இதுக்கு ஒரு அழகான ஒரு கதை சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, பெருமாள் போய் கமலவல்லி உறையூர் கமலவல்லி தாயாருடைய ஆஹ் அந்த அங்க போயிட்டு ரெண்டு நாள் இருந்து சேர்த்தியில இருந்துட்டு வருவார். வரும்பொழுது இங்க ரங்கநாயகி தாயார் கொடுத்த மோதிரத்தை தொலைத்து விட்டதாக ஒரு பாவலா பண்ணி உண்மையில அவர் அந்த மோதிரத்தை கமலவல்லி தாயாருக்கு கொடுத்திருப்பாருன்னு வச்சுக்கலாம். வர வழியில ஏன் இந்த மோதிரம் காணும் எல்லாரும் தேடுங்கடான்னு சொன்னா, அந்த காலத்துல தண்ணி இருக்குமா, ஜல்லடை கொண்டு வந்து வீட்டுல இருந்து அந்த தண்ணி அப்படி சரிப்பாங்களாம். ஒரு சா இதுக்கு தான். இப்போ தண்ணி இல்லாத போது மணலை கூட சலிப்பாங்களாம். கிடைக்கல அப்படின்னு சுவாமிகிட்ட வந்து சொல்வாளாம். இப்ப ஏன் ஸ்ரீரங்கத்துல அந்த நம்பெருமாளை எல்லாரும் தன் வீட்டு புள்ளன்னு நினைக்கிறான்னா, அவரை ஒரு கோவில் விக்கிரகம்னு யாருமே பாக்குறது இல்ல. நம் பெருமாள் அவர் நம்மளோட இருக்கார், நம்மளோட பேசுறார், அவர் தான் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னு அந்த வாத்சல்ய பாவம் இருக்கே, அது அங்க ஸ்ரீரங்கத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். வேற எந்த பெருமாளையும் அப்படி கொண்டாடுறது இல்லை, எங்களோட நம்பெருமாள் அப்படின்னுட்டு. இவர் அங்க போயிட்டு வருவாரா? வந்தால் தாயார் வந்து படி தாண்டி வரமாட்டா. ரங்கநாயகி தாயார் அங்க அங்க நின்னுட்டு இருப்பா. அவர் வராருங்கிறதுக்கு முன்னால எல்லாரும் விஷயத்தை வந்து சொல்லிடுவா. இந்த மாதிரி அவர் உறையூருக்கு போனார், கமலவல்லி தாயாரோட இருந்தார். இந்த பாரு மோதிரத்தெல்லாம் தொலைச்சிட்டேன் அப்படிங்கிறார். அவ எல்லாரும் தேடினா நீ கொடுத்த மோதிரம் இதெல்லாம் தாயார் காதுல விழுமா. அவ கதவை சாத்திடுவா. பெருமாள் அங்கேயே நிப்பார். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு லேசா திறந்து பாப்பா, அவர் உள்ள வர பாப்பார், திருப்பி கதவை சாத்துவா. அப்புறம் என்ன பண்ணுவார், பல்லக்குல ஒரு துணியை போட்டு மூடிண்டு எல்லாரும் பூனை மாதிரி மெல்ல போங்கடா அப்படின்னு சொல்லுவாராம். சோ அந்த மாதிரி வரும்பொழுது அப்பவும் அவளுக்கு தெரியும் இவருன்னு யாரு, அவர் வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை போட்டு உடைக்கிறவராச்சே, அவருக்கு தெரியாத விஷயமா. அந்த பல்லக்குல மூடி போட்டுண்டு உள்ள பெருமாள் இருப்பாராம். இப்போ இந்த சண்டை நடக்கிறது யாரானு சமரசம் பண்ணணும் அப்படிங்கிற பொழுது நம்மாழ்வார் வந்து பெருமாளுடைய திருக்கோலத்தை பார்த்தா, அந்த பல்லக்கு திரைய விலக்கிட்டு பார்த்தா ஒரு பிஞ்சு போன மாலை, அப்படி உடையெல்லாம் கலைஞ்சிருக்கும் அவருக்கு. அவர் வந்து என்ன சுவாமி திருக்கோலம்னு இந்த மாதிரி அவங்கேருந்து எனக்கு பூ பழம் எல்லாத்தையும் என் மேல போட்டு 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 பாரு நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்வாராம். இப்ப இவர் இங்கேருந்து வந்து தாயார்கிட்ட சொல்வாராம், இது நியாயமா தாயே, உன்னுடைய கோவம் நியாயமா இருக்கலாம், ஆனா உன்னை கேட்டுதானே அவர் மகாலட்சுமி ஆகிய உன்னுடைய பர்மிஷனோட தானே அவர் கமலவல்லியை கல்யாணம் பண்ணிண்டார், ஆண்டாளை ஏத்துண்டார், இத்தனை பேரையும் ஏத்துன்றதுக்கு காரணம் நீதானே. அந்த சுரத்தானி கூட எப்படி அவ குதிரையில வந்து அந்த விக்கிரகத்தை விட்டு பிரிய மனம் இல்லாமல் அங்க வந்து உயிரை விட்டா. இன்னைக்கு அவளை கண்ணாடியில எழுதி அங்க இருக்கு துலுக்க நாச்சியார்ன்னு சொல்றோமே, அவர் அதுக்காக தானே லுங்கிய கட்டிக்கிறார், கால வேளையில ரொட்டியும் வெண்ணையும் சாப்பிடுறார். இப்படி இந்த இந்த மாதிரி ஒரு திருவிளையாடல் நீங்க ஸ்ரீரங்கத்தை தவிர வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. எம்பெருமானுடைய ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு கதை, அதுக்கு ஒரு அழகான ஒரு விளக்கம். சரி, நம்மாழ்வார் வந்து கேட்கிற பொழுது இந்த தொண்டு குலத்தார் ஒண்ணு சொல்லுவா, பண்டாரிகள் ஒண்ணு சொல்லுவா, சுவாமி பேசுறாப்ல உங்களுடைய கண்கள் ஏன் சிவந்திருக்கிறது அப்படின்னு கேட்பாளாம். கேட்டாக்க, நான் ராத்திரி பூரா கண் விழித்து இந்த இந்த உலக மக்கள் எல்லாரும் என்னுடைய குழந்தைகள் எல்லாரும் க்ஷேமமா இருக்காளான்னு பார்த்துட்டு வந்தேன், பாரு தூக்கமே இல்லை, அதனால கண்ணு செவந்து போச்சு. அப்ப ரங்கநாயகி தாயார் அதான் எல்லாம் இல்ல இல்ல நீங்க கமலவல்லி தாயாரோட போய் இருந்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு, சரி உங்களுடைய மாலையெல்லாம் கலைஞ்சு கிடக்கே ஏன் அப்படின்னு கேட்டாக்க, நான் குதிரையில போறேன்னா பாரு என் தலை கலைஞ்சு போச்சு, என் மாலையில இருக்கிற ரோஜா பூலாம் உதிர்ந்து போச்சு, அது ஏன் உனக்கு புரியல? சரி உங்களுடைய ஆடையின் மீது இந்த மஞ்சள் பொடி என்ன அப்படின்னு கேட்பாளாம். அது தேவர்கள் எல்லாரும் என் மீது அப்படியே கூட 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 கூடையா பூவை கொட்டுறாளா, அதுல இருக்கிற மகரந்தம் அது அப்படியே மஞ்சளா என் மேல விழுந்திருக்கு பாரு, நீ எல்லாத்தையும் தப்பா ஏன் எடுத்துக்கிற அப்படின்னு சொன்னபோது, இல்ல இல்ல உங்களுக்கு தலை கலைஞ்சிருக்கு, கண்ணு செவந்திருக்கு, நான் நம்பவே மாட்டேன், நீங்க எங்கேயோ போயிட்டு வந்திருக்கேன், நீங்க உள்ளயே வரக்கூடாதுன்னு சொல்லி கதவை மூடிடுவாளாம். இந்த தெற்கு சித்திரை வீதியில தான் நடக்குமா இந்த மட்டை அடிங்கிறது. என்னன்னு கேட்டா, சுவாமி பல்லக்கில் வரப்பொழுது வாழை மட்டையால அடிச்சா வலிக்குமா என்ன, அதை அப்படியே மெல்லிசா சீவி சீவி சின்ன சின்னதா எடுத்து அதை அந்த பல்லக்குல போடுற அழகும், இந்த இதுக்கு உண்டான இந்த கதைகளை கேட்கறத விட நேர போய் இந்த மட்டையடி உற்சவத்தெல்லாம் பார்க்கணும். அந்த குஞ்சு குழுவான்ல இருந்து எல்லாருக்கும் குஷி என்னன்னு கேட்டா, இன்னைக்கு மட்டையடி உற்சவம் மட்டையடி உற்சவம் அப்படி ரொம்ப சந்தோஷப்படுவா. கடைசியில நம்மாழ்வார் வந்து சொல்லுவார், தாயே அவர் எல்லாத்துக்கும் தான் சரியானபடி பதில் சொல்லிட்டாரே, நீ அவரை சேர்த்துண்டா என்ன அப்படின்னு கேட்கிற பொழுது அவள் சொல்வாளாம், நானும் எவ்வளவுதான் பொறுத்துக்கிறது, நான் படித்தாண்டா பத்தினி இங்க விட்டு வரமாட்டேன், என் பிறந்த நாளும் அதுவுமா அவர் என்னோட இருந்திருக்க வேண்டாமா, எங்கெல்லாமோ சுத்திட்டு வரார். இதெல்லாம் இந்த சொல்ற வசனங்கள்லாம் கேட்கிற பொழுது நம்மளுடைய வீட்டுல நம்ம பேசுறாப்புல தோன்றதே தவிர தாயார் பெருமாளோட அப்படி பேசியிருப்பாளா? அவளுக்கு தெரியாதா? வந்து திருமார்பிலேயே வச்சுட்டு இருக்காரு, அவளுக்கு சந்தேகம் வருமா? வராது. நம்மளுக்கு இப்ப எப்படி சிவபெருமான் ஊடல் கொள்றார், நான் சொன்னேனே, பார்வதி எதுக்கு கதவை சாப்பா போட்டுருவ, நீ வரவே வேண்டாம் போ அப்படின்னு அவர் கிரிவலம் சுத்திட்டு வருவாரு. அந்த மாதிரி இந்த பெருமாளை பத்தி அவளுக்கு தெரியாதா? இந்த மக்களுக்குள்ளேயும் இந்த மாதிரி இந்த மட்டையடி உற்சவம் எல்லாம் பார்த்தாக்க கணவன் மனைவிக்குள்ள பிணக்கு இருந்தால் கூட அது தீரும் அப்படின்னு சொல்றா. எதுன்னு கேட்டாக்க இதை பார்த்தால் பாப்ப விமோச்சனம்னு சொல்றா பாருங்க சில இடத்துல. அந்த மாதிரி ஏன்னு கேட்டா அந்த பெருமாள் வந்து நிக்கிறதும் அவர் சார்பில் இவா பேசுறதும் அவர் பேசுறதும் அந்த அது வார்த்தைகளே அவ்வளவு அழகா இருக்கும். அப்புறம் கிட்ட வரும்பொழுது அஹ் பழங்கள், பலாப்பழம், வாழைப்பழம், நாங்க ஒரு தூரம் போய் பார்க்க போன போது உள்ளேந்து அன்னாசி பழத்தையே தூக்கி போட்டார், அவ்வளோ பெரிய பழத்தையே தூக்கி போட்டார். அந்த அப்படி லேசா கதவை திறந்து ஒன்னொன்னா விட்டெறிவாளாம். அங்க மட்டையடி உற்சவம் நடக்கிற இடத்துல வெண்ணெய் பூ எல்லாத்தையும் கூட போடுறா. பெருமாள் மேல போங்கோ, எனக்கு உங்களை கண்டா ஒரே கோபம் அப்படின்னு சொல்றோமோனோ அந்த மாதிரி. ஆனா எரியற விஷயம் என்ன, பழங்கள், பூக்கள், வெண்ணெய், இந்த மாதிரி அந்த சம்பாஷணை நடக்கிறது ரொம்ப அழகா இருக்கும். கடைசியில பெருமாள் சரண்டர் ஆயிடுவார். அவ ரெண்டு பேருமா சேர்த்தில இன்னைக்கு ராத்திரி பூரா விடிய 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 அந்த சேர்த்தி சேவை பார்த்தா, பங்குனி உத்திரம் சேர்த்தி சேவை பார்த்தால், இப்ப ஆயிரத்தெட்டு பேருக்கு டைவர்ஸ் கேஸ், எங்க கேஸ் பெண்டிங் அப்படிலாம் சொல்றாளே, இந்த டைவர்ஸ் எல்லாம் ஆகாது. மனக்கசப்பு எல்லா குடும்பத்திலையும் இருக்கலாம். ஆனா இந்த திருவிழாவை போய் பார்த்துட்டு வந்தா எம்பெருமான் அருளாலும் தாயார் அருளாலும் கண்டிப்பாக அந்த பிணக்கு தீர்ந்து அவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன்னா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே திருமணம் செய்து வைக்கிறாங்க, நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆஹா, அதெல்லாம் இன்கம்பேட்டிபிலிட்டின்னு ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தையை சொல்லிவிடுறோம் நாம. அதெல்லாம் இல்லாதபடி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான் வாழ்க்கை அப்படின்னு அந்த காலத்துல எல்லாம் சொல்லி வளர்த்தாங்க. இது பாரு, வாழ்க்கைங்கிறது சுலபமா இருக்காது. எப்படி பெருமாளும் தாயாரும் இருக்காளோ அது போல அட்ஜஸ்ட் பண்ணிண்டு அதே நெளிவு சுழிவெல்லாம் பார்த்து வாழணும் அப்படின்னு தான் அந்த காலத்துல சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கோவில்கள்ல நடக்கிற இந்த அழகான திருவிழாவெல்லாம் பார்க்கிற பொழுது நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த பிரணய கலகம் அப்படிங்கிற வார்த்தையே அழகு. திருமணம், பந்தம், கணவன் மனைவி அப்படின்னு இருந்தாக்க ஒரு சின்ன சின்ன ஊடல் பிணக்குகள், இந்த கோபம் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி இதுக்கும் மேல முக்தி, பரம முக்தின்னு ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னா பெருமான சரணடையணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த மட்டையடி உற்சவம் எல்லாம் ஸ்ரீரங்கத்துல உங்களால எப்பவான்னு போக முடிஞ்சா இந்த பங்குனி உத்-, உ-, உத்தரத்தன்று நீங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா அது நம்மாழ்வார் அவ்வளவு அழகா, அவருக்கே பராங்குச நாயகின்னு ஒரு பேருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அவரும் ஒரு நாயகி, எம்பெருமானுக்கு அவரும் ஒரு நாயகி. இத்தனை நாயகிகள். துலுக்க நாச்சியார், ஆண்டாள், ஆண்டாள் அங்க வந்தாளே ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பல்லக்குல வந்தவ அந்த அந்த அங்க இறங்கி அவள்லாம் கொஞ்சம் சிரம பரிகாரம் பண்ணிக்கிறதுக்குள்ள இந்த வெளியாண்டாள் சன்னதி அந்த இடத்துல இறங்கினா உள்ள கிடு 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 கிடுன்னு போனா நாகப்பரியந்தத்தை ஏறி மிதித்து கொண்டு அவரோடு ஐக்கியமாகி விட்டாள் அப்படின்னு கரப்பங்காடு சுவாமி அந்த காலத்துல கதை சொல்லும் போது நான் கேட்டிருக்கேன். அந்த கேட்ட போது கேட்ட வார்த்தை தான் நாக பரியங்கம் அப்படின்னு அவர் சொல்லிதான் எனக்கு முத முதல்ல மனசுல அது நாக பரியங்கம் அப்படின்னா பாம்பினால் ஆன அணையை அப்படியே மெதுவாக மிதித்து கொண்டு ஏறி ரங்கநாதனுடன் கலந்து விட்டாள் அப்படின்னு அவர் சொன்னது எப்பவோ சொன்னது ஞாபகம் வருது. மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி அவருக்கு எப்படி தெரியுமா, மட்டையடி நிஜமாவே வாழை மட்டைய எடுத்து அவர் வர அந்த அவர் பல்லக்குல வரும்போதே தரையில பட்டு பட்டுன்னு அடிப்பாளாம். உடனே பெருமாள் கொஞ்சம் பின்னால போயிடுவாராம். அப்புறம் கொஞ்சம் இவ நிறுத்தின உடனே திருப்பி வருவாராம். திருப்பி நல்லா வாழை மட்டை அடியாலேயே நல்லா வாங்குவாராம். ஆக மொத்தம் அந்த கோவில்ல இது எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. அப்ப சொல்லும் போதே எனக்கு ஒரே சந்தோஷம். வாழை மட்டையால பெருமாளை அடிக்கிறதாவது, பெருமாளை இல்ல அந்த அது அங்க வர வழியெல்லாம் அடிச்சு அவரை திருப்பி திருப்பி போக வைப்பாளாம். ஏன்னா எல்லாரும் தாயார் கட்சி. அப்புறமா தாயாரும் பெருமாளும் சேர்த்தி ஆஹ் ஸ்ரீரங்கம்னு சொல்ற பொழுது அங்க பெருமாளும் தாயாரும் ராத்திரி பூரா சேர்த்தி இருப்பா. அடுத்த நாளைக்கு அவளுக்கு பதினெட்டு திருமஞ்சனம் நடக்கும் அப்படின்னு சொல்றா. பதினெட்டு திருமஞ்சனம்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கும் இல்லையா? முதல் மூணு ஏகாந்தம் தாயாரும் பெருமாளும் மட்டும்தான் இருப்பா. அந்த நேரத்துல அவ ரெண்டு பேரும் என்ன பேசிப்பா? தாயார் என்ன அவர்கிட்ட பேசுவா தெரியுமா? இன்னன்னாருக்கு இதெல்லாம் பண்ணுங்களேன், பரிந்துரைக்கிறதுன்னு பேரு. இப்ப நம்ம இதெல்லாம் தாயார்கிட்ட சொல்லிட்டோம்னாக்க இன்னாருக்கு நல்லது பண்ணுங்களேன், அவளுக்கு அது வேணுமா, அதை நீங்க அதை நீங்க ஓகே பண்ணுங்களேன் சுவாமின்னு நமக்காக பரிந்துரைக்கின்ற தாயார் அன்னைக்கு அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு, இதே பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் எம்பெருமானார் என்ன பண்ணிருக்கார், தாயார்கிட்ட போய் எனக்கு மோட்சம் வேணும்னு எனக்காக பரிந்துரைக்கணும்னு சொன்னாராம். சோ பெருமாள் கிட்ட அவர் கேட்டது பெரிய விஷயம். நம்ம சாதாரண விஷயத்த கூட தாயார் காதுல போட்டோம்னாக்க இந்த பங்குனி உத்திரத்துல அவர் காதுல அது போட்டு நமக்கெல்லாம் நடந்துடும். இந்த பதினெட்டு திருமஞ்சனத்துக்கும் ஓரோ தரமும் வஸ்திரம் மாத்தி வஸ்திரம் மாத்தி திருப்பி திருமஞ்சனம் பண்ணி அதெல்லாம் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா பெருமாளும் தாயாருமா எழுந்தருளுவா. பெருமாள் போய் கோரதத்துல ஏறி வீதி வலம் வருவார். ஆக மொத்தம் எம்பெருமான தாயாரோட பாக்குறதும் அழகு, தனியா அவர் அப்படியே ஊர்வலம் வருவதை பார்ப்பதும் அழகு, அந்த திரும திருமஞ்சனத்துல சேர்த்தியில பாக்குறதும் அழகு. இது அழகுங்கிறது மட்டும் இல்ல, மனதில் நிம்மதி இல்லாமல் தவிக்கின்ற ஒரு ஒரு அடியா இருக்கும். இதை போன்ற காட்சிகள் ஒண்ணுதான். நம்ம போய் வைகுண்டத்துல போய் இதெல்லாம் பார்க்க முடியுமா? அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இங்கே இத்தனை சுவைகள் இருக்கே, என்னெல்லாம் சுவை? காதல் இருக்கு, ஊடல் இருக்கு, கோபம் இருக்கு, அருளல் இருக்கு, பரிந்துரைத்தல் இருக்கு. இது யாருக்காக? இது அத்தனையும் நம்மை போன்ற அடியார்களுக்காக. ஆக மொத்தம் எம்பெருமானார் கேட்ட மோட்சத்தையும் நாம வேணும்னா இந்த பங்குனி உத்தரத்துல காதுல போட்டு வைக்கலாம். நமக்கு கிடைக்குமாங்கிறது சந்தேகம், ஆனால் கிடைக்கலாம், கிடைக்கணும். இதுதான் மனுஷனா பிறந்த ஒவ்வொருவருடைய ஆசையும் இல்லையா? பெருமாளுக்கும் தாயாருக்கும் சேர்த்தியில தான் எம்பெருமானார் வந்து மோட்சம் வேணும்னு கேட்டார்னு சொன்னேன் இல்லையா? அப்ப அவர் மூன்று கத்தியங்களை அருள்றார். என்னது? ஸ்ரீரங்க கத்தியம், சரணாகதி கத்தியம், வைகுண்ட கத்தியம். இந்த மூணையும் அவர் அங்கதான் அருளினார். அவருக்கு என்னைக்குமே மோட்சம் நிச்சயம்ங்கிறது. இந்த கத்தியத்திரயத்தை கூட நீங்க காதுல கேட்டுக்கலாம், எல்லாராலையும் அதை சொல்லிட முடியாது, ரொம்ப நெரடலானது. ஆனா அதை அங்க அனுசந்தானம் பண்ற போது நீங்க காதுல வாங்கிக்கலாம். எப்பொழுதுமே இந்த வைஷ்ணவத்துல என்ன ஒரு சிறப்புன்னா, தமிழாகட்டும் அந்த சான்ஸ்கிரிட் ஆகட்டும், எல்லா ஸ்லோகங்களுமே காதுக்கு ரொம்ப அதை எப்படி தேவாரம் இனிமையா இருக்கோ அது போல இதெல்லாமும் ரொம்ப இனிமையான விஷயங்கள். நிறைய இனிமையான விஷயங்களை நம்ம மனசுல போட்டுட்டோம்னா வாழ்க்கை இனிமையாகும். இதற்காக தான் இந்த திருவிழாக்கள், பண்டிகைகள், கோலாகலங்கள், கொண்டாட்டங்கள். நான் ஒருத்தர்கிட்ட இந்த ஓடம்னு ஒண்ணு கத்துண்டேன். அது என்னது அப்படின்னு கேட்டாக்கா, ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணத்தின் பொழுது யாரெல்லாம் வந்திருந்தா, ஸ்ரீரங்கத்துக்கு எப்படி வந்தா அப்படிங்கிறத
அகிலமெல்லாம் மிக விளங்கும் ஆதி அரவணை மேல் பள்ளி கொள்ளும் ரகுகுலத்தோர் குலதெய்வம் எங்கள் ரங்கருடைய சந்நிதிக்கு. தர்மங்களானதொரு பலகைகள் சேர்த்து தத்துவம் ஆனதொரு பாய்மரம் நட்டு நான்கு வேதங்களும் நங்கூரமாக்கி நலமுள்ள திருமந்திர கொடி தன்னை நாட்டி அறுபத்து நான்கு கலை ஆணியாய் தைத்து ஆகம புராணமெனும் கயிற்றினால் கட்டி அழகியதொத்வயம் தன்னை பீரங்கியாக்கி அணிகுருகை மாறன் அதற்கு அதிகாரி. நாலாயிரம் என்னும் நல்லதோர் பொருளை ஞானமெனும் கப்பலில் நன்றாக ஏற்றி கப்பலில் வருகின்ற கனவான்கள் பேரை களிப்புடனே சொல்லுகிறேன் கவனமாய் கேளீர். மகிழ்மாறன் மதுர கவி மழிசையர் பாணன் மன்னன் மங்கை பொய்கை பூதம் பேயாழ்வார் பார்ப்புகழ் சேரருடன் தொண்டரடி பொடியார் பட்டர்பிரான் மகிழ் பாகவதருடனே ஆண்டாளுடன் ரங்க மன்னாரும் ஏறி அந்தணர் கூடி ஜெய ஜெயவென்று கருணை எனும் மிக பெரிய கடலினை தாண்டி காதலுடன் திருவரங்கம் வந்ததையா கப்பல். ஏலேலோவோ கோவிந்தா ஏலேலோ ஏலோ.
ஆக மொத்தம் நம்ம இதுல இருக்கிற என்ன சாரம்ங்கிறத எடுத்துக்கணும். மட்டையடி நல்லா தான் இருக்கும். வாழை மட்டையால இப்ப கூட நம்ம கோவம் வந்தா வாழை மட்டையால அடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், அதை வலிக்காது. ஆக மொத்தம் வலிக்காத அளவுக்கு வார்த்தைகளை பேச வேண்டும். அந்த அது மனசுல உறுத்தி கொண்டே இருக்கக்கூடாது. பிரணய கலகம் எல்லாருடைய குடும்பத்திலையும் இருக்கும். ஆனா நீங்க அதெல்லாம் எதையுமே பெருசுப்படுத்தாமல் எம்பெருமான் ஒருவனே பெரியவன், தாயார் ஒருத்தியே பெரியவள் அப்படின்னு நம்ம நினைச்சுன்னுட்டோம்னாக்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும், ஆனா தாண்டி வந்துடலாம். அது மட்டும் இல்ல, இந்த பிரணய கலகம்னு கூட நான் இதை எடுத்துக்க மாட்டேன். இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் சண்டை சச்சரவு, இந்த நாட்டோட அந்த நாடு, எல்லா நாடும் இறைவனால் படைக்கப்பட்டதுன்னு நினைச்சோம்னாக்க இந்த சண்டை வேண்டாம். இந்த பிரணய கலகம் நடக்கிற இந்த பங்குனி உத்திர நல்ல நேரத்துல உலகத்துல எங்கேயுமே போர் இல்லாதபடி எல்லா நாடுகளும் சமரசத்தோடு கூடி எல்லாரும் சந்தோஷமா வாழணும்னு ஒரே ஒரு பிரார்த்தனை தான் நம்மளால செய்ய முடியும் இல்லையா? வணக்கம்.